கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இருக்கிற மரியாளை குறித்து தியானித்தோம். வேதாகமத்தில் ஆறு மரியாள் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோம். இதற்கு முன்பதாக ஏன் ரோமருக்கான நிருபம் ராணியின் நிருபம் என்று அழைக்கப்படுகிறது என்று ஒரு சில குறிப்புகளை நாம் பார்த்தோம். ரோமர் பதினாறாம் அதிகாரத்தில் பவுல் அநேகருக்கு வாழ்த்ததை சொல்லி கொண்டு வருகிறதே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். தேவ பிள்ளைகளே, பவுல் எழுதின நிருபம் பதிமூன்று நிருபங்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க பதிமூன்று ப்ளஸ் ஒன்று எபிரேயர் நிருபம், மொத்தம் பவுல் எழுதினது பதினான்கு நிருபங்கள் என்று சொல்லுவாங்க. தேவ பிள்ளைகளே, பவுல் பதிமூன்று நிருபங்களை தான் எழுதினார். ரோமருக்கு எபிரேயருக்கான நிருபத்தை பவுல் எழுதவில்லை என்பதற்கு ரோமருக்கான நிருபத்திலே பல ஆதாரங்கள் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, அதை குறித்து நாம் இப்போ தியானிக்கலை. பவுல் மொதல் எழுதின நிருபம் ஒன்று தெசலோனிக்கேயர், இரண்டாவது கடைசியாக அவர் எழுதின நிருபம் ரெண்டு தீமோத்தேயு நிருபத்தை எழுதி சில நாட்களுக்கு பிற்பாடு அவர் சிரசேதம் பண்ணப்பட்டு மரித்தார் என்று வேதத்திலும் சரித்திர குறிப்புகளும் நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, பவுல் எழுதின முதல் நிருபம் ஒன்று தெ ஒன்று தெசலோனிக்கேயராக இருந்தாலும் கடைசியாக ரெண்டு தீமோத்தேயு இருந்தாலும் எதற்காக வேதாகமத்தில் ரோமருக்கான நிருபம், அதாவது முதல் நிருபமாக வேதாகமத்தில் இடம் பெறுகிறது என்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, ரோமர்கள் ஆட்சி செய்த மொத்த வருஷங்கள் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் அவங்க ஆட்சி செய்தாங்க. ஆகவே முழு உலகத்திற்கும் ரோமாபுரி தலைநகரமாக காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, எப்படி யூதேயாவுக்கு தலைநகரம் எருசலேமும் வடக்கே இருக்கிற இஸ்ரவேலுக்கு தலைநகரம் சமாரியா இருக்கிறதோ, அதே போல முழு உலகத்திற்கும் தலைநகரம் ரோமாபுரியாக காணப்பட்டது. ஆகவே ரோமாபுரிக்கு போக்கு எங்கே இருக்கிற ஜனங்களும் வியாபாரிகளாக இருக்கட்டும், அரசியல் சம்பந்தப்பட்ட காரியமாக இருக்கட்டும், எல்லா காரியத்திற்கும் ரோமாபுரிக்கு பல நாட்டிலேருந்து ஜனங்கள் வந்து போகிற போக்குவரத்துமாய் ரோமாபுரி இருந்தபடினாலே ரோமாபுரியில் சொல்லப்படுகிற காரியங்கள் எல்லா தேசங்களுக்கும் போய் சேருவதற்கு ஏற்ற இடமாய் ரோம் இருந்தபடினால தான் ரோமருக்கான நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின ரோமருக்கான நிருபத்தை முதலாவது நிருபமாக வேதாகமத்தில் இடம் பெறுகிறதே நாம் பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ரோமருக்கான நிருபத்தில் ரெண்டு காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் வைக்கிறார். ஒன்று, சபையின் மூல உபதேசத்தை வைக்கிறார். சபையின் மூல உபதேசம் ஞானஸ்தானம், பாவரிக்க ஞானஸ்தானம், அப்பம் பிடுதல், இது போல் மூல உபதேசத்தை வைக்கிறது மாத்திரம் அல்லாமல் மற்றவருடைய அஸ்திபாரத்தின் மேல் நான் அஸ்திபாரம் போட மாட்டேன் என்று மூல உபதேசத்தை முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் வைக்கிறார். இரண்டாவதாக தேவ பிள்ளைகளை சட்டத்திட்டங்களை ரோமருக்கு நிருபத்தில் பவுல் வைக்கிறதை பார்க்கிறோம். எப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் உடுத்த வேண்டும், எப்படி உடுத்தக்கூடாது, உலக சட்டங்கள் என்ன. ரோமருக்கு நிருபம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் உங்கள் மேலான அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், தீர்வு கட்ட வேண்டியவர்களுக்கு தீர்வு செலுத்துங்கள் என்றெல்லாம், அதாவது சட்டங்களை ரெண்டு காரியத்தை எழுதுகிறார். முதலாவது சபையின் மூல உபதேசத்தையும், இரண்டாவது தேவ பிள்ளைகளை அதாவது உலக சட்டங்களையும் ரோமருக்கு நிருபத்தில் எழுதுகிறார். காரணம், ரோமர் ரோமாபுரி தான் உலக தலைநகரமாய் காணப்பட்டபடினால எல்லா ஜனங்களும் வந்து போகிறதா இருக்கிறதுனால அங்கே பேசப்படுகிற, அங்கே சொல்லப்படுகிற, அங்கே சம்பவிக்கிற சம்பவங்கள் முழு உலகத்துக்கும் தெரிவதற்கு அது ஏதுவாக இருந்தபடினால தான் ரோமருக்கு நிருபத்தை பவுல் எழுதின நிருபத்தை முதலாவது இடம் பெறுகிறது. முத எழுதினது ஒன்று தெசலோனிக்கேயராக இருந்தாலும் கூட இந்த காரணத்துக்காக தான் ரோமருக்கு நிருபம் முதலாவது இடம் பெறுகிறது நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம், கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அப்பிலாவை வாழ்த்துங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்பிலேயா என்றால் தேவ பிள்ளைகளே பெரியவன் என்று பொருளாக இருக்கிறது. இவர் ரோம ராஜகுலத்தை சேர்ந்தவர். ரோம ராஜகுலத்து கிறிஸ்தவராக யாரு காணப்பட்டார்னா இந்த அப்பிலியா காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, சவுல் என்றால் பெரியவன் என்று பொருள், பவுல் என்றால் சிறியவன் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவர் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அப்பிலாவை வாழ்த்துங்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இவர் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட உடை அணிவதில் தாழ்மையான உடையை அணிவார். அதாவது சபையில் வந்து சத்தியத்தை கேட்கும்போது பாயில, அதாவது காலை மடக்கி உட்கார்ந்து சத்தியத்தை கேட்கிற ஒரு தாழ்மை உள்ள தேவ மனுஷனாக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, அவரை பார்த்தாலும் கூட சாதாரணமாக காணப்படுவார். ஒரு ராஜகுலத்து ஜனத்தைப் போல, மக்களைப் போல, வாரிசை போல அவர் காண்பித்து கொள்ள மாட்டார். எல்லாரிடத்திலும் சாதாரண பழகக்கூடியவராக இவர் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, இவர் தாழ்மையினால அநேகரை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் கர்த்தருக்குள் எனக்கு பிரியமாக இருந்து அப்பிலாவை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறதே நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் பிலதெல்பியா சபையை குறித்து யோவான் சொல்லும்போது சொல்லுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என்று சொல்லுகிறார். ஆகவே உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருவனும் பூட்ட முடியாது என்பதுக்கு என்ற வாக்கு தத்தத்தை பிலதெல்பியா சபைக்கு ஆண்டவர் கொடுக்கறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது கொஞ்சம் பலன் இருந்தும், அதாவது இல்லாத போது இருந்த விசுவாசம், தாழ்மை, அதாவது வஸ்திர உடுத்துதல், இவைகள் எல்லாம் கூட பிலதெல்பியா சபைக்கு அதாவது நல்ல வசதி வாய்ப்பு வந்தாலும் கூட அவங்க ஆரம்பத்தில் இருந்த அந்த தாழ்மை, அந்த வேதம் வாசிப்பு, கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறது, அவங்க நடந்து கொள்ளுகிறது எல்லாமே இல்லாத போது இருந்த அந்த தாழ்மை இருக்கிற போதும் கர்த்தர் ஆசீர்வதித்த போதும் அவங்களுக்கு இருந்ததுனால தான், பிலதெல்பியா சபைக்கு இருந்ததுனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருவனும் பூட்ட முடியாது என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அநேகருடைய ஊழியங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கைகள் பூட்டப்படுவதற்கு காரணம் என்னன்னா, இல்லாத போது இருந்த தாழ்மை, பக்தி, பரிசுத்தம், அதை கர்த்தர் ஆசீர்வதித்த பிற்பாடு, வந்த பிற்பாடு அவங்க எப்படி காணப்படுறாங்கன்னா, தேவ பிள்ளைகளை தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைத்து பிற்பாடு பெருமைக்குரிய வார்த்தைகளை பேசுவாங்க. அதாவது வஸ்திரம் உடுத்துறது ஆடம்பரத்தை காண்பிப்பாங்க. அதாவது தாழ்மை விட்டு தாழ்மை விட்டுட்டு பெருமையான காரியத்தை தேடுவாங்க. தன்னை கனம் பண்ண வேண்டும், அல்லது நான் போனால் சிலர் எழுந்து நிற்கணும், இது போல காரியங்கள்லாம் எதிர்பார்ப்பதற்கு க எதிர்பார்க்கறதுனால கர்த்தர் அவர்கள் ஊழியங்களும் அவங்க ஆவிக்குரிய வாசல்களும் அவங்களுக்கு வர வேண்டிய அதாவது ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் அடைத்து போடுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த அப்பிலியா அதாவது ரோம ராஜகுலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அதாவது வஸ்திரத்திலும் தாழ்மை இருந்தது. சபையில வந்து உட்காரும் போது தரையில உட்கார்ந்து சத்தியத்தை கேட்பார், ஜனங்களோடு சாதாரணமாக பழகுவார். ராஜகுலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இவர் தாழ்மை நிமித்தமாக அநேகரை கர்த்தருக்குள்ள நபனா கொண்டு வந்ததை பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, பெருமையாய் ஆடுகிற எவ்வளோ பேரை பார்த்தோம், அவங்க ஊழியங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போனது. தேவ பிள்ளைகளே, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவனுக்கு பிசாசு அல்ல, கர்த்தரே நம்மனை எதிரியாக்க எதிரியாய் காணப்படுகிறார். ஆக தேவ பிள்ளைகளை, உயர்த்துவதும் தாழ்த்துவதும் கர்த்தர் தான். ஆகவே கர்த்தர் நமக்கு எதிரியாக ஆகிற பெருமை உள்ள காரியங்களை நம்முடைய ஊழியத்திலும் வஸ்திரம் உடுத்துவதிலும் பேச்சிலும் அதாவது நடைமுறையிலும் காணப்படாதபடி தாழ்மையாக நடந்து கொள்வோம். கிறிஸ்துவும் இதை தான் சொல்லுகிறார்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினாரோ, நம்மை ஆசீர்வதிக்கும் போதும் நம்ம உயர்த்தும் போதும் நம்ம மரண பரியந்தம் நம்மை தாழ்த்தவர்களாக இருப்போம்னா நிச்சயமாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.